ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. வினோதாவுக்கு வந்துட்டு டெலிவரி பார்த்துடலாம் அப்படின்ட்டு காலில் இருக்கிற மெட்டி மற்ற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா டாக்டர் வந்துட்டு கழட்ட சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளார சரி இதெல்லாம் கழட்டி கொடு அப்படின்னு சொல்லவும் நான் வந்துட்டு கழட்டுறதுக்கு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒரே அழுவாங்க பாவம். நேற்று நைட்லேருந்தே ஒரே வலி. அதனால் வந்துட்டு சரின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்ததுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, டெலிவரி பார்த்துடலான்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் கழட்டிகிட்டு இருக்கேன். எனக்கே மனசு கேட்கல, என்னடா பண்ணுறது, தனியாக அனுப்ப போகிறோமே அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, உக்காந்துட்டேன். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க மெட்டிலாம், கழட்டவே முடியல. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாளாக போட்டிருந்ததில்ல, அதனால் வந்துட்டு கழட்டுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துது. இங்கே பாருங்கள், உக்காந்துக்கிட்டு முடியாத குறைக்கி கழட்டினேன். என்னடா இதுலேயும் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னா, சரி நம்ம சேனலில் ஆரம்பத்துலேருந்து வீடியோ போடுறோம், அதனால் அப்டேட் பண்ணணுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே வழியில் தான் அது முடியாத குறைக்கி இதை பிடிச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பக்கத்துலலாம் ஆள் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியாக பேசுகிறது கூட கேட்கல, அதனால் வாய்ஸ் ஓவர் தான் போட்டேன். கழட்டிட்டு ஆளை அனுப்பிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே பாய் சொல்கிறதே மனசில் ஏதோ சும்மா சொல்லு அப்படின்னு சொல்லவும் சொல்லிவிட்டு ஒரு ஆறு மணிக்கு உள்ளார கூட்டி போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், நைட்டு இப்போ ஒரு பத்து மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எங்கள் அண்ணனும், இவர் வந்துட்டு பெரிய அண்ணா, எங்கள் பெரியம்மாவோட பையன், நானும் இருந்தால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சரி வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே உக்காந்துருப்போன்ட்டு கொசு கடியில் வந்துட்டு உக்காந்துருந்தோங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு ஒரு மணி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப வலி வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நான் என்னை வந்துட்டு உள்ளாரே உள்ள, ஆனால் நம்ம ஜன்னல் வழியாக இருந்து ஏதாச்சும் டீ காஃபியாவது வாங்கி தரணுன்னா வாங்கி தரலாங்க. பாருங்கள், அதில் இருந்துட்டு ஏதோ ஒரு சின்ன கிளிப்பு வந்துட்டு எடுத்தேங்க. எனக்கே பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வழியில் டீயும் குடிக்க முடியல, இருந்தாலும் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக குடிச்சிட்டு பார்க்கறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு சின்ன ஒரு மியூசிக் ஒன்று ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் சரி துடிப்பு அடிக்கடி வந்துட்டு துடிப்பு செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை துடிப்பு செக் பண்ண வந்துட்டு அண்ணி வந்துட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு இந்த சீட்டு கொட்டாயிலே தாங்க உட்காந்தே இருந்தேன். இங்கே பாருங்கள், நானும் இருந்தால் விடிய விடிய முழிச்சுக்கிட்டு என்னடா எப்படா டெலிவரி ஆகும் ஆகும்ன்ட்டு வெளியே ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இப்போ ஒரு மணி மூணு மணி ஆயிடுச்சுங்க பாருங்கள். இந்த ஹாஸ்பிட்டல் சைட்லேயே தான் அப்படியே இந்த ஒரு சீட்டு கொட்டாயில் படுத்துக்கிட்டு என்னென்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜென்ட்ஸ் யாருமே உள்ளார அலோடு கிடையாது. அதனால் நம்ம வேணுங்கிறத வாங்கி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம நேற்று வந்து வினோதாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். நைட்டுக்குள்ளே டெலிவரி ஆகும்னு சொன்னாங்க. நாங்களும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா விடிய விடிய உட்காந்து பார்த்துட்டோங்க. அதுக்கப்புறம் இப்போ விடிஞ்சு கரெக்டாக மணி ஒம்போதாயிருச்சு. சரி என்ன தான் ஆச்சு, ரொம்ப நேரம், அதாவது ரெண்டு நாளாக வலியில் இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. சரி டாக்டரை வந்தோடனே பாருங்கன்னு சொன்னதுக்கு பார்த்துட்டோம்ப்பா அப்படின்னு கேட்டதுக்கு டாக்டர் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வ குளுக்கோஸ் ட்ரிப்ஸோட வலி ஊசி வந்து போட்டு உடனே டெலிவரி பார்த்துடலாம், பனிக்குடம் உடஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு ட்ரிப்ஸு போடுறதுக்கு உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு உடனே வந்துட்டு பனிக்குடம் உடஞ்சிருச்சுன்னா டெலிவரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. எல்லோரும் வந்துட்டு கடவுளை வேண்டிக்கோங்க. நாங்களும் நேற்று நைட்டுக்கு ஆயிரும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு இன்னும் ஆகல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு அதனால் அர்ஜென்ட்லாம் பண்ணல. சரி எப்போ நடக்குதோ அது மாதிரி நடக்கணுன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ட்ரிப்ஸு போட உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வலி ஊசியை வந்து ட்ரிப்ஸோடு கலந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு பிரசவ வார்டுக்கு வந்துட்டு அழைச்சிட்டு போயிட்டாங்க. கரெக்டாக இப்போ மணி எட்டரை மணி ஆயிடுச்சு. அநேகமாக ஒரு பத்து இல்லை பதினோரு மணிக்குள்ளே பிறந்துருன்னு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிறந்ததுக்கப்புறம் இந்த வீடியோவோட கண்டினியூ பண்ணுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், விடிய விடிய அங்கே தான் உட்காந்துருந்தோம், வெளியே தான் உட்காந்துருந்தேன். கேட்குறதுலாம் டீ காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு ரொம்ப வலி வந்திருக்கோம், உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி இதுக்கப்புறம் டெலிவரி ஆனதுக்கப்புறம் இதோட வீடியோ கண்டினியூவாக வரும், பாருங்கள்.
இங்கே நான் குழந்தை மூஞ்செல்லாம் மறைச்சிரேன், போடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லோரும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எனக்கு வந்துட்டு குழந்த பிறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எப்படியோ இவ்வளோ நாளைக்கு அப்புறம் வந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ தான் குழந்த பிறக்கும் அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சரி எப்போ டெலிவரி ஆகும் ஆகும்ன்ட்டு நாங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எனக்கும் வினோதாவுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சுங்க. இப்போ அதோட முடிவாக குழந்த பிறந்துருச்சுங்க. என்ன குழந்தைன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு பையனா பொண்ணான்றது அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு குழந்த பிறக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துச்சு, எப்போ கொண்டு வந்து சேர்த்தோம், இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வினோதாவை பார்த்தோன்னா இந்த வீடியோவுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மெட்டி கிட்டி எல்லாமே கழட்ட சொல்லிட்டாங்க. அது அழுதுகிட்டே வயிறு வலி வந்து ஒன்றுமே தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதால் அதனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கழட்டணும்னு சொன்னதுக்கப்புறம் நான் தான் கழட்டி எல்லாமே கொடுத்து விட்டாச்சு. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வலியோட வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் ஃபுல்லாக வலியோடு இருந்து இன்றைக்கி ஒன்றாந்தேதி மத்தியானம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா குழந்த பிறந்துருச்சுங்க. நார்மல் டெலிவரி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மாவும் குழந்தையும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சேஃபாக நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கே டெலிவரி பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் ஜிஹெச்சில் தாங்க பார்த்துருக்கோம். எப்படியோ சந்தோஷத்தில் என்ன பேசுகிறனே தெரிலங்க. ஒரு வழியாக நல்லபடியாக குழந்த பிறந்துருச்சு. இப்போ வந்துட்டு எங்கடா நின்றுட்டு வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தாங்க இருக்கேன். வந்து செவுத்து வாரமாக வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பெரிய ஜிஹெச்சில் அந்த சைட்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப நாள் ஆசைங்க. எப்படியோ வந்துட்டு குழந்த பிறந்துருச்சு. ஆனால் வந்துட்டு நேற்று நைட்டு உள்ளார டெலிவரிக்கெலாம் உள்ளார அனுப்பிச்சதுக்கப்புறம் எனக்கு வெளியே வந்துட்டு ஒரே பதட்டங்க. நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா தூங்கவே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உள்ளார ஃபோன் போட்டு போட்டு கேட்குறது. அண்ணி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வினோதாவோட வந்துட்டு அண்ணி வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வினோதாவோட உள்ளாரையே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு ஒரு பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆள் தான் இருக்கணுன்ட்டு அவங்களும் குழந்த பிறக்கிற வரைக்கும் நேற்று நைட்டு போனவங்க இன்றைக்கி மத்தியானம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக குழந்தையும் அம்மாவையும் பெட்டில் விட்டுட்டு தான் அவங்களே வெளியே வந்தாங்க. எப்படியோ நல்லபடியாக குழந்த பிறந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பேசுகிறதுன்னு தெரில. டெலிவரி ஸ்டோரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொண்டு போயிட்டு வினோதாவுக்கு உடம்புலாம் நல்லா ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துட்டு அப்லோட் பண்ணுறோம். நாளைக்கு வரப்போகிற வீடியோவில் பையனா பொண்ணா அப்படின்ற வீடியோ தான் நாளைக்கு வரும். கண்டிப்பாக எல்லோரும் வாட்ச் பண்ணுங்கள். எல்லோரும் வேண்டிக்கிட்டு இருப்பீங்க வேண்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க நல்லபடியாக டெலிவரி ஆகணும். நீங்கள் வேண்டின எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நீங்களாக வேண்டினதுனால நல்லபடியாக நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுங்க. நாளைக்கு வந்துட்டு பையனா கேளான்ற வீடியோவை வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் ஒன்று அதுமா குழந்த பிறந்துருச்சு. நாளைக்கு வந்துட்டு வினோதாவோட பிறந்த நாளுங்க. நாளைக்கு வந்துட்டு அந்த பையனா பொண்ணோட வீடியோவோட சேர்த்து பர்த்டே வீடியோவும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கேக் வாங்கி வெட்ட முடியுமா என்னன்னு தெரில. அதை வந்துட்டு நாளைக்கு வர வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.